போன வருஷம் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த அம்பால ஒரு பூங்கொல்லை, ஒரு நந்தவனம் ஒன்று அமைத்து அந்த நந்தவனத்திலே இந்த அம்பாள் இருக்கிற மாதிரி ரெடி பண்ணி வச்சுருந்த நாங்கள். இந்த வருஷம் எனக்கு ஒரு ஆசை இருந்தது என்னென்னா, நாங்கள் எல்லாம் ஊஞ்சல் ஆடுவது போல் இந்த அம்பாள் ஒரு குழந்தை வடிவமாக இருக்கிற இந்த அம்பாள் வந்து ஒரு ஊஞ்சல் ஆட வேண்டும் என்ற ஒரு ஆசை இருந்தது. அந்த ஆசைக்கு நாங்கள் படியேறி வரும்போது இந்த அம்பாளை பார்த்து இப்படி ஒரு ஊஞ்சலை ஆட்டி விட்டுட்டு நாங்கள் ஏறி போகணும், அப்போ சந்தோஷமாக இருக்கும் என்ற ஒரு தாத்பரியத்திலே வேற பக்தர்களும் இந்த அம்பாளை இப்படி ஊஞ்சலாட்டி பார்த்து கொண்டு வரணும் என்ற ஒரு ஆசையிலே இதில் நாங்கள் இந்த ஒரு அம்பாளை ரெடி பண்ணி இப்படி ஊஞ்சல் ஆடுற மாதிரி வச்சிருக்கிறோம்.
தொடர்ந்து நாங்கள் இந்த கொலு பொம்மைகளில் காட்சிகளிலே இப்பொழுது நாங்கள் ஐயப்ப சுவாமியினுடைய ஒரு தனியான ஒரு அமைப்பு இங்கு இருக்கிறது. ஐயப்ப சுவாமியினுடைய வரலாறு, அதை தொடர்ந்து இன்று ஐயப்ப பக்தர்மார்கள் கடைபிடிக்கக்கூடிய மாலை போடுகிற விரத அமைப்பு, சபரிமலை எப்படி ஸ்தாபிக்கப்படுகிறது என்றெல்லாம் பந்தள மன்னனுக்கு வந்து பெருமான் ஜோதியாக காட்சி கொடுத்ததுலேருந்து எல்லாமே வந்து வரலாற்றோடு வந்து வைத்திருக்கிறார்கள். இதை பற்றி அம்மா அவர்கள் இப்பொழுது கொஞ்சம் ஐயப்ப சுவாமியோட வரலாற்றை பற்றி சொல்லுவார்கள்.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு குலதெய்வம் ஐயப்பன் தான்.
சுவாமியே சரணம் ஐயப்பா.
அப்போ அதால் இந்த வருஷம் கண்டிப்பாக ஐயப்பனோட வரலாறை வந்து நாங்கள் வைக்கணும். ஐயப்ப சாமிமாரெல்லாம் மாலை போட்டு நல்லவர்களாக திருந்தி வாழ வேணும் இந்த மண்ணில் என்ற ஒரு எண்ணத்தோட இந்த வருஷம் நாங்கள் இந்த ஐயப்பன் இதை நாங்கள் செய்திருக்கிறோம். அப்போ அதால் வந்து இது எங்களோட கோயில் ஐயப்பனோட இதான் எழுந்தருளி ஐயப்பன் அவரோட ஃபோட்டோவையும் இதில் வச்சிருக்கிறோம். இந்தியாவில் வந்து வேறு அவருடைய வாழ்க்கை வரலாறு, அப்படி அவர் எப்படி பிறந்தார், எப்படி வளர்ந்தார், எப்படி காட்சி அளிக்கிறார் என்ற எல்லாத்தையுமே அப்படியே வாழ்க்கை வரலாறாக வச்சிருக்கிறோம். அதை விட அதில் வந்து பொம்மை ரூபத்திலையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஐயப்பன் 18 படியோடு இருக்கிற மாதிரி, ஒரு பஜனை வைக்கிற மாதிரி, இருமுடி கட்டி மலைக்கு போகிற மாதிரி, அது எல்லாத்தையும் பொம்மை வடிவிலையும் நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
பஜனை என்றாலே ஐயப்பன் பஜனை தான் உண்மையிலே சிறப்பானது. ஒரு பஜனை மரபிலே ஐயப்பன் பஜனை அடிப்பதற்கு எதுவுமே இல்லை, அவ்வளவு அருமையானது. எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். ராஜசேகரனுடைய மகனாக இதற்கு முதலே புராண கதையை பார்த்தால் மகாவிஷ்ணு மோகினியினுடைய வடிவத்தை எடுத்தும் பெருமான் சிவபெருமான் வந்து தாருகாவனத்து முனிவர்களினுடைய ஆணவத்தை அடக்கிய பிறகு மோகினியினுடைய வடிவத்திலே சுவாமி மகிழ்ந்து ஐயப்பன் அதாவது ஹரிகரசுதனாக தோற்றம் பெறுகிறார் என்று புராணங்கள் கூறுகிறது.
மோகினி வடிவம் அளித்து
சிவாகம ரீதியாக மதகஜம், அதாவது வெள்ளை யானையின் மீது இருக்கக்கூடிய கஜத்தின் ஐயனாரினுடைய அம்சமாக ஐயப்பன் பாவிக்கப்படுகிறார். அதிலே தான் பிறகு பந்தள மன்னனாக இருந்த பாண்டியன் ராஜசேகர பாண்டியன் வந்து இந்த குழந்தை இல்லை, குழந்தையை செல்வத்தை இல்லை என்ற கவலையிலே அவர் வளர்க்கிறார்.
அவருக்கு குழந்தையா இல்லை என்றதால் நதிக்கரையிலே அவர் குழந்தையா பிறந்து அப்படியே அவர் வளர்ந்து அவருக்கு பிறகு அவர் ஒரு நான் சொல்கிற இடத்துல எனக்கு ஒரு கோவில் கட்டு என்று அவர் சொல்லி அதை அவர் சபரிமலையிலே கோவில் கட்டி இன்றுக்கும் அவர்களுடைய நகைகள், அவர்களுடைய பந்தள மன்னர்கள் அவர்கள் போய்த்தான் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியான ஒரு வரலாறுகளை இதில் நாங்கள் காட்சிப்படுத்தி வச்சிருக்கிறோம்.
பந்தளமன்னனுடைய அரச குடும்பத்தார் ஆபரணப்பட்டி கொண்டு செல்வது, மகர யோதி என்று பெருமான் ஜோதியாக தெரிவது.
கொண்டு செல்வது மகர ஜோதி என்று
இல்லை, சபரிமலையிலே ஐயப்ப விக்கிரகத்தை ஸ்தாபித்தவர் பரசுராமர். அதனாலே பரசுராம பூஜிதாகை என்று சொல்லி பெருமானுடைய மந்திர ஸ்லோகங்களிலே வரும்.
ஐயப்பனுடைய பக்தர்களுக்கெல்லாம் அவர் சொன்னதொன்று வந்து, வருஷத்திலே ஒரு நாள் நான் உங்கள் எல்லோருக்கும் ஜோதி வடிவாக நான் காட்சி தருவேன் என்று சொன்னதற்கு இணங்க ஒவ்வொரு ஆண்டும் மகர ஜோதி வடிவிலே எங்கள் எல்லாருக்கும் அவர் காட்சி தந்திருக்கிறார்.
உண்மையிலே இறைவனுடைய அருவம் உருவம் எல்லாம் தாண்டிய நிலையிலே சுவாமி ஜோதியாகத்தான் இருக்கிறார். அதனாலே தான் பெருமான் உண்மையிலே ஐயப்பன் பெருமா சுவாமியோட அழகு, அவருடைய வதனத்தை பார்க்கிற பொழுதெல்லாம் மனதில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அது இல்லாமல் போகிறது. அது ஐயப்ப பக்தர்கள் சுவாமிமார்கள் நிறைய பேருக்கு அனுபவம், எனக்கும் கூட அனுபவம் தான். பெருமானுடைய பெருவழி பாதையிலே இந்த கால்கள் எல்லாம் நடந்து எவ்வளவு கஷ்டம் இருந்தும் பெருவழியிலே சுவாமி ஏற்றி விட்டார், எங்களை இறக்கி விட்டார், கருப்பண சுவாமி காவலாக இருந்தார் என்பதெல்லாம் எப்பவுமே நிதர்சனமான உண்மை என்று அழகாக இந்த சுவாமிமார்களினுடைய அவர் தாய்க்கு புலிப்பால் கொணர்வது, தலைவலியை தீர்ப்பது எல்லாமே இதுல காட்சி படிமங்களாக எல்லாம் வைத்திருக்கிறார்கள். பெருமானுடைய அருளும் அந்த நவராத்திரி காலத்திலே அம்பாளை மட்டுமல்ல, அம்பாளினுடைய பிரியமான புத்திரனாக இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியையும் சிந்திக்கிற தருணமாக இது அமைந்திருக்கிறது.